கணபதே நமக பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு ரிஷபத்தில் இருந்து மிதனத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார் அந்த குரு பகவான் யாருன்னா இருக்கிறதுலே இந்த ஒம்பது கிரகங்கள்லேயும் சுப முழு சுபனாக இருக்கக்கூடியவர் அவர் தான் ஆனாலும் அவரால் வந்து நன்மை இருக்குது ஒரு குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்கு கோடி தோஷங்களை விளக்க வல்லவர் தன்னுடைய பார்வையினால் அவருக்கு அஞ்சு ஏழு ஒம்பதுங்கிற பார்வை இருக்குது ஆனாலும் அவருக்கே உரித்தான சில பாவகிருத்தியங்கள் இருக்குது அது என்னென்னா இப்போ தனுசுக்கோ மீனத்துக்கோ அவர் வந்து லக்னாதிபதியாகவோ ராசிநாதனாகவோ வர்றாருன்னு வச்சுக்கினீங்கன்னா அது கேந்திராதிபத்திய தோஷம் வந்துடும் அவருக்கு ரெண்டு வீட்டினுடைய கேந்திராதிபத்திய தோஷம் அது மாத்திரம் இல்லை இன்னும் அந்த கேந்திர மிதனத்துக்கும் கன்னிக்கும் கேந்திரத்துக்குரியவராக வர்றதுனால இந்த கேந்திராதிபத்திய தோஷம் சுபனுக்கு உண்டு சரி இது ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற ஸ்தானங்களில் அவர் இருந்தால் அதாவது உங்கள் ராசிக்கு யார் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசியில் இருப்பீங்க இந்த ராசிகளுக்கு அவர் ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருந்தாருன்னா பல நன்மைகள் உண்டாகும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் ஆனால் இது எப்படின்னா இதில் வந்து கேந்திராதிபத்திய தோஷம் இல்லாமல் இருக்கணும் அஷ்டமாதிபத்திய தோஷம்னு இல்லாமல் இருக்கணும் இந்த அஷ்டமாதிபத்திய தோஷங்கிறது ரிஷபத்துக்கும் சிம்மத்துக்கும் வரும் அது இல்லாமல் இருக்கணும் அதுக்கப்புறம் மாரகாதிபத்திய தோஷம்னு இருக்குது மாரகம்னா மரணத்துக்கு சமானமான கண்டம் அது எந்த ராசிக்கு அவர் வருவார் அப்படிங்கிறது தனியான கணிப்பு இருக்குது அதை பார்த்து வெளியிடலாம் அந்த மாதிரி வந்தால் தவறாது மாரகம் செய்வார்னு சொல்லியிருக்கு மாரகாதிபதியாக வந்தால் குரு சுக்குரன் இவங்களெல்லாம் தவறாது மாரகம் செய்வார்கள்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும் இப்போது ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற இடத்துக்கு இந்த இடங்களுக்கு அவர் வந்து இவராக வர்றார் அதாவது காரகத்துவம் உடைய இந்த ரெண்டுங்கிற காரகத்துவம் தனம் காசு அப்புறம் அஞ்சுங்கிறது குழந்தைங்க அதுக்கப்புறம் ஏழுங்கிறது பெண்களுக்கு பர்த்தா காரகன் அப்புறம் ஒம்பதுங்கிறது தர்ம கைங்கரியங்களை செய்யக்கூடியவர் தீர்த்த நீராடல் கோயில்கள் உர கோயில்களை போய் தரிசனம் பண்ணுறது தர்மஸ்தாபனம் வச்சு நடத்துறது தர்ம சிந்தனையோடு இருக்கிறது இதுகளெலாம் குரு அந்த இடத்துக்கு வர்ற அல்லது அங்கேயே இப்போ இந்த ஜென்ம ஜாதகத்தில் இருந்தாலோ இதுகளெலாம் இருக்கும் பதினொன்றுங்கிற ஒரு பாவம் பாவம் இருக்குது அது மூத்த சகோதரஸ்தானம் அது லாபஸ்தானமும் கூட இந்த இடங்களுக்கு உரியவராக அல்லது அந்த இடங்களுக்கு அவர் நல்ல ஆதிபத்தியம் பெற்று அங்கங்கே இந்த குரு பேச்சியில் வந்து இருந்தால் இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அலாதி அதாவது ஒரு பக்கம் நன்மையாக இருக்கும் ஒரு பக்கம் அக்ஷமாதிபத்திய தோஷம் மாரகாதிபத்திய தோஷம் கேந்திராதிபத்திய தோஷம் இதுகளெலாம் இருக்கும் நன்மைகளுக்கு அதிக நன்மைக்கு பிரீதி இந்த கெடுதல்கள் நேராமல் இருக்கிறதுக்கு பிரீதி ஒ நமக வணக்கம் இந்த பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி துளாராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம் துலாத்துக்கு வாக்கியத்தில் இருக்கார் குரு இந்த பன்னெண்டு வருஷத்துக்கு வரக்கூடிய குரு பயிற்சியில் பாக்கியத்தில் குரு இருக்கிறது அதிக மேன்மை அதான் இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் அந்த இடமும் அந்த ராசியும் இவர் இவர் இந்த ராசிக்கு சொல்கிறோமோ அந்த ராசியும் எங்கே இருக்காரோ அந்த ராசியும் அது மித்திர ராசியாக இருந்தால் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அதுக்கு மேலே ஒரு இது கிடையாது ஆனால் இதில் இருக்கிற இந்த தொலாமுங்கிறது அவருக்கு கொஞ்சம் பகைஸ்தானம்தான் அது மாதிரி இருக்கிற இடமும் கொஞ்சம் பகைஸ்தானம் தான் அதனால் கூட்டி கழித்து பார்த்தோம்னா எண்பது தொண்ணூறு பர்சென்ட்டுக்கு உண்டான சுபபலன்கள் நல்லாயிருக்கும் நல்லா நிறைய நடக்கும் அடிப்படையாக அவர் வந்து பாக்கியத்தில் இருந்து எல்லாத்தையும் தள்ளிட்டு பார்த்தோம்னா பாக்கியத்தில் இருந்து அந்த ஸ்தானம்னு அவருக்கு அவர் இருக்கிற இடத்துல இருந்து அந்த ஜென்ம ரா ராசியை பார்க்குறார் அஞ்சாம் பாரதியாக பார்க்குறார் அந்த பூர்வபுண்ணியம் வழங்குறதுக்குரிய இடம் அது அந்த அஞ்சாம் பார்வைங்கிறது பூர்வ புண்ணியத்தை வெளிப்படுத்தக்கூடிய இடம் ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் எடுத்தெடுப்பில் பல அதாவது அடிப்படையில் எந்த காரியம் தொட்டாலும் தொடங்குகிற நேரம் இந்த ஒரு வருஷம் ஒன்றும் ஆனால் கொஞ்சோண்டு பேருக்குன்னு சில எதிர்ப்பு அதை மீறித்தான் நடக்கணும் அது செய்யும் ரொம்ப பிரயாசம் அது இது ஐயோ இப்படி ஆகிடுச்சே நம்மளால் செய்ய முடியலையே அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது கொஞ்சம் லேசாக ஒரு எதிர்ப்பு பேருக்கு இருக்கும் அதை எதிர்ப்பை தாண்டிட்டோம்னா படம் பொற்காலந்தான் சரி இதுக்கப்புறம் அவர் தன்னுடைய மூணாம் அதாவது இந்த தொலாத்துக்கு மூணாம் இடம் இடத்த தன்னுடைய ஏழாம் பருவையால் பார்க்குறாரு அது வந்து திடம் வீரம் பராக்கிரமம் தைரியம் சகோதரம் சகாயம் இந்த சகோதரர்கள் நல்லா இருக்கணும் அவர்களால் ஏற்பட நிறைய நன்மைகள் உண்டாகும் இந்த இது சகாயத்தினால் வெளியாட்கள் சகாயத்தினாலையும் பல நன்மைகள் உண்டு அது இந்த அதாவது தெரிஞ்சவங்கன்னு லேசாக தெரிஞ்சிருந்தால் கூட போதும் தெரியாதவர்களால் கூட பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இன்னது இன்னார் தான்னு இல்லை சகட்டு எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரி இருக்கும் அதுதான் இந்த குருவினுடைய சுபத்தன்மை சுப பார்வை அப்புறம் வந்து ஒரு பராக்கிரமம்னால் எந்த காரியம் எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த காரியங்களை ஆர்ட் அதில் அவ்வளோ கஷ்டம் இருக்கே இது செஞ்சால் முடியுமா அப்படிங்கிறத பற்றி எல்லாம் சிந்தனையெல்லாம் இல்லாமல் அந்த எடுத்தோம் முடித்தோம் அப்படிங்கிறது மாதிரியான வேகமாக அந்த பராக்கிரமம் உண்டாகும் அதனால் காரியசக்திகளெல்லாம் நிறைய உண்டாகும் அது குருவனுடைய பார்வையினால் அதுக்கப்புறம் அவர் வந்து அது அஞ்சாம் பார்வையாக பார்க்குறார் தன்னுடைய ஒன்போதாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்குறார் அந்த அஞ்சுங்கிறது புத்திரஸ்தானம் காரகன் புத்திரஸ்தானத்தை பார்க்குறதுனால புத்திரர்கள் மேன்மை அடைவார்கள் மேற்படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப நன்மை உண்டாகும் புத்தி நல்லா வேலை செய்யும் ஜாதகருக்கு யார் தொளாராசிக்காரர்களுக்கு அதுக்கப்புறம் அது மாதுள காரகன்னு பேர் மாமன்மார்களால் அது குறிப்பாக தாய் மாமன் வச்சுக்கலாம் மாமன்மார்களால் பல நன்மைகள் உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் இதில் பிரகாசமாக இருக்குது இவர் வந்து ஆருக்கும் உரியவர் ருணம் ரோகம் சத்ருஸ்தானாதிபதி அவர் தான் வந்து இந்த இதுக்கு பூர்வணியம் அதாவது ஒம்பதுங்கிற பாக்கியத்தில் உட்காந்துருக்கார் இதனால் ருணம் அப்படின்னா கடன் அந்த கடன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு தனகாரகிறதுனால காசாக கடன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு பிரகாசம் ரோகம் ரோகம் வந்தால் விலகும் ஏன்னா அந்த வீட்டுக்குரியவர் அது வந்து இந்த சனியும் அங்கே இருக்கிறதுனால இது ஒரு பெரிய நன்மை உண்டாகும் அந்த ரோகத்துக்கு விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளெல்லாம் அதிகம் சத்ரு சரை சத்ரு நேர்முக மறைமுக சத்துருக்கள் வந்து அந்த வீட்டுக்குரியவருங்கிறதுனால அவர் வந்து இதுக்கு பாக்கியத்தில் இருக்கிறதுனால அதெல்லாம் விலகிடும் அதனால தொல்லிகள் உண்டாகாதுன்னு வச்சுக்கலாம் சரி ஒன்றும் இது நல்லா இருக்குது இருக்கிறதுலே சொன்னால் இருக்க இந்த பனிரெண்டு ராசிகளில் ரொம்ப பிரமாதமாக இருக்கக்கூடியதுன்னு சொன்னால் இந்த துலாம் அதில் துலாம் ஒன்றும் துலாத்துக்கு ஒன்பதில் இருக்கிறது பாக்கியத்தில் குரு வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது பல பாக்கியங்கள் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வீடு வாசல் மனை வாகனம் இதெல்லாம் அமையும் தங்கம் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆடை ஆபரணம் சேர்க்கிறக்கும் இந்த ஒரு வருஷமும் ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தசாப்தி அந்தரங்களெல்லாம் எல்லாம் ரொம்ப அனுசரணையாக இருந்ததுன்னா நல்ல ஒரு சொல்லிக்கிறது மாதிரியாக இவ்வளவு நாளும் இல்லாமல் இன்றைக்கி நல்லாயிருக்கும் இந்த வருஷத்தில் இருக்கும்னு சொல்லிக்கிற அளவுக்கு நல்லாயிருக்கும் அம்பாலும் அனுக்கிரகம் குரு பிரீதி பண்ணிட்டால் அந்த பலன்கள் ஒட்டுமொத்தமாக நமக்கு அதாவது முழுசான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அது ஒரு பெரிய வாய்ப்பு அது குறிப்பாக எல்லா ராசிக்காரர்களும் பிரீதி குரு பிரீதி பண்ணணும் ஒரு கிரகம் ஒரு வருஷத்துக்கு வருஷாதி கிரகம்னு பேர் குரு சனி ராகு கேது எல்லாம் நீங்கள் பிரீதி பண்ணணும் மிச்ச கிரகங்களுக்கு என்ன ஒரு மாதத்தில் மாறிடும் நாற்பது நாளில் சபா மாறிடுவார் அதில் தெரியாது இது ஒரு வருஷம் இருக்கும்போது நமக்கு அதை ரொம்ப கடுமையாக தெரிகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் அதனால் இது பிரீதியை பண்ணுங்க இந்த குறிப்பாக கடகராசி விருச்சிகராசி மகர ராசிக்காரர்கள் அருமையாக பிரீதி பண்ணணும் அப்போ தான் இந்த முழு பலன்கள் ஏன்னா ராசிக்கே அவர் வந்து விரயத்தில் ஆறில் எட்டில் பலனில் அப்படி இருக்கிறதுனால அந்த பலன்கள் வந்து மறைவாக இருக்கும்போது அந்த முழு பலன்களை நமக்கு கிடைக்காது பிரீதி பண்ணிட்டீங்கன்னா குருவனுடைய அனுக்கிரகம் உண்டாகும் இதெல்லாம் நம்பக்கூடியவர்களுக்கு தான் இந்த குரு பிரீதி என்னங்கிறத நான் சொல்கிறேன் குருவுக்கு எழுபத்தாறு வகையான மூர்த்தி பேதங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கு எழுபத்தாறு வகையில் எழுபத்தாறு விதமாக இருக்காரு நமக்கு தெரிகிறத கூட அஞ்சாறு தான் இதில் அந்த குறிப்பிட்ட முக்கியமான ஸ்தலங்கள் இருக்குது குருவுக்கு அந்த இடத்துல பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம் பொதுவாக எல்லா சிவகோயிலையும் குரு தட்சிணாமூர்த்தி இருப்பார் குரு வந்து நவக்கிரக சன்னதி இருக்கும் எல்லா கோயில்கள்லையும் பெரும்பாலும் சிவன் கோயிலில் இருக்குது அதில் வந்து குரு பிரகஸ்பதியான குரு வடக்கு பக்கம் இருப்பார் அது தெரியும் குருன்னு சொல்லக்கூடியது அவர் தான் நம்ம பொதுவாக சொல்லிகிட்டு இருக்கோம் தட்சிணாமூர்த்தி ஆதி குரு இந்த குருவில் எந்த குருவுக்கு நீங்கள் பிரீதி பண்ணாலும் நல்லது தான் இப்போ நான் இடங்களை சொல்கிறேன் தென்குடி திட்டை திருவலிதாயம் திருச்செந்தூர் அப்படிங்கிற மூணு இடம் முக்கியமான இடம் இந்த மூணு மூணு இடம் ஏன் முக்கியம்னா குரு பகவான் பிரகஸ்பதியானவர் அங்கே தவம் பண்ணுறார் தவம் பண்ணி ஒவ்வொரு இடத்துல தென்குடி திட்டையில் பண்ணுறார் அதுக்கப்புறம் திருவலிதாயங்கிற பாடியில் இருக்கக்கூடிய திருவல்லீஸ்வர சுவாமி கோயில் இருக்க இடத்துல பண்ணுறார் அதுக்கப்புறம் திருச்செந்தூரில் அவர் வந்து குரு தவம் பண்ணி கிரக அந்தஸ்து அடைகிறார் சுபனாக இருந்து அனுக்கிரகம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை அடைகிறார் அதுதான் இந்த மூணு இடமும் அவர் தவம் பண்ணி வெற்றி அடைஞ்ச இடம் தவம் பூர்த்தியாகி கிரக அந்தஸ்து பெற்ற இடம் அதனால இந்த இது ரொம்ப விசேஷம் ஆலங்குடி குருவுக்கு ஒரு தனிமையமே இருக்குது ஆலங்குடி குரு எப்படின்னா எல்லாருக்கும் தெரியும் குரு பிரீதியை வந்து அந்த குரு பயிற்சிக்கிறீங்க எல்லாரும் பெரும்பாலும் போயிருப்பீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த இடத்துல அங்கே ஏற்பட்டு அங்கே வச்சுருக்கக்கூடிய எந்திர பிரதிஷ்டையினால் அந்த ஸ்தலத்து குருவை வந்து இது பண்ணும்போது ஆராதிக்கும்போது இந்த சிவன் எப்படி விஷத்தை சாப்பிட்டு ஒரு முகூர்த்த காலம் அதுக்கு கட்டுப்பட்டு மயங்கி இருந்தாரோ அது மாதிரி விஷத்தை சாப்பிட்டு விஷம்னா நெஞ்ச நிஜமான விஷம்னு சொல்லவில்லை அந்த மாதிரியான ஸ்திதியில் இருக்கக்கூடியவர்கள் முன்னேறி வரக்கூடிய வாய்ப்பு ஆலங்குடி குருவுக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க அந்த ஆச்சாரியரே சொல்லியிருக்கார் அவர் சொன்ன குரு பிரீதியை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன் ஒரு ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி அங்கே எழுபது வயசில் இருந்த குரு நான் அந்த அர்ச்சகரை நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுச்சு அப்போ அவர் எனக்கு சொன்னார் ஐம்பது வருஷம்னு சொல்ல முடியாது ஒரு நாற்பத்தஞ்சி வருஷம்னு வச்சுக்கலாம் நாற்பத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நான் அவரை பார்த்தேன் பார்க்கும்போது அவர் சொன்ன முறை தான் குருவுக்கு எந்த இடத்துலையும் குரு தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் குருவுக்கு அர்ச்சனையை முன்னாடியும் பண்ணலாம் அல்லது உள்ளே இருக்க வரைக்கும் பண்ணலாம் தட்சிணாமூர்த்திக்கும் பண்ணலாம் அவங்க பொதுவாக நவகிரகங்களுக்கு தான் பொதுவாக அர்ச்சனை பண்ணுறாங்க அங்கே தான் கூட்டம் இருக்கும் இதுக்கு தனியாக வரதாக இருந்தால் லேட் பண்ணுவாங்க ஏன்னா அர்ச்சகருக்கு தட்டுப்பாடு இருக்குது பல இடங்களில் அங்கேயும் பார்த்துக்கணும் இங்கேயும் பார்க்கணும் முதஸ்தானத்தையும் பார்க்கணும்னா அது கொஞ்சம் கொஞ்சம் சங்கடம் இவங்க பார்க்குறாங்க எல்லா கொஞ்சம் தாமதத்தில் தான் சில இடங்கள்ல அந்த மாதிரி இருக்குது அதனால் இந்த அர்ச்சனைங்க நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணலாம் இப்போ திட்டையில எல்லாம் முன்னாடி தான் குருவுக்கு பண்ணுவாங்க அங்கேயும் பண்ணுறவங்க இருக்காங்க சரி நான் விஷயத்துக்கு வரேன் மூலஸ்தானம் நீங்கள் அர்ச்சனை பண்ணிவிட்டு போய் மூலஸ்தான சிவலிங்கத்தை கும்பிட்டுட்டு பிரதட்சணை வர்றபோது கோஷ்டத்தில் தெற்கு பக்கத்தில் தட்சிணாமூர்த்தி இருப்பார் அந்த தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் அதை கும்பிட்டு உங்களுடைய வேண்டுதலை வச்சுக்கோங்க அதாவது வேண்டுதல் விஜாபனம்னு பேர் விஜாபனம் நம்மளுடைய அந்த சங்கல்பம்னெல்லாம் சொல்லிக்குவாங்க அவங்க பண்ணால் சங்கல்பம் நம்ம வந்து வேண்டுதல் விஜாபனம்னு வச்சுக்கோங்க உங்களுடைய வேண்டுதல் கல்யாணம் ஆகிறது குழந்தை உண்டாகிறது எந்த காரியத்தையும் சுபகாரியங்கள் பூராத்தையுமே குருக்கிட்ட வைக்கலாம் இதை நீங்கள் ஒரு வேண்டுதலை வச்சுட்டு அப்படி பிரகாரம் வர்றது குருப்பியவோ நமகான்னு சொல்லிக்கிறது சொல்லி மறுபடியும் மூலஸ்தானத்தை கும்பிட்டுட்டு இப்படியே நீங்கள் வந்துடணும் இது வர்றபோது ஒரு சுற்றுன்னு கணக்கு வச்சுக்கோங்க இந்த குரு தட்சிணாமூர்த்திக்கு வருஷத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியிட்ட வர்றபோது ஒரு சுத்து அந்த ஒரு சுத்தில் என்ன பண்ணணும்னா ஒரு விளக்கு அகல் கொண்டு போங்க இருபத்தி நாலு அகல் இருபத்தி நாலு திரி இருபத்தி நாலு அதாவது எண்ணெய் கொண்டு போங்க இது இருபத்தி நாலு இருபத்தி நாலு அகல் இருக்கிற மாதிரி கொண்டு போங்க திரி கொண்டு போயிருங்க தீப்பெட்டி கொண்டு போயிருங்க ஒரு ட்ரெயில் வச்சு கொண்டு போனீங்கன்னா அந்த ட்ரேயிலே வச்சு காற்றுல அணையாமல் ஒரு விளக்கு ஏற்றுறது சுவாமிக்கு முன்னாடி தீ சுடர் வந்து அவரை பார்க்க இருக்கிற வச்சுக்கிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணி எந்திரிக்கிறது இப்படி ரெண்டாவது சொத்து இப்போ தம்பதிகளாக இருந்தால் ரெண்டு பேருமே அங்கே கும்பிடணும் ஒத்தாப்பில் வேண்டிக்கணும் பிரித்து பிரித்து வேண்டக்கூடாது பொதுவாக தம்பதிகளுக்கு வேண்டுதல் இருக்கும் பொதுவான வேண்டுதல் குழந்த பாக்கியமாக இருக்கும் இந்த குழந்தை பாக்கியங்கிறத நீங்கள் வந்து அங்கே ரெண்டு பேரும் ஒத்தாப்பில் இருந்து ரெண்டாவது சொத்து மறுபடியும் ஒரு விளக்கேற்றுறது நமஸ்காரம் பண்ணுறது மூணாவது இப்படி இருபத்தி நாலு பிரதனம் பண்ணிவிடுங்க பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோஷ தேவதைகளை வந்து கும்பிட்டு வாங்க இவர் சண்டீஸ்வரர்கிட்ட ஈஸ்வர தரிசன பலன் கேட்டுக்கிட்டு நம்ம குடிமரத்தில் வந்து நமஸ்காரம் பண்ணி எழுந்திரிச்சிங்கன்னா இந்த பிரீதி முடிஞ்சு போய்டும் இந்த பிரீதியை நீங்கள் பண்ணி வர்றது மூலமாக இது இந்த இடம் சொன்னேன் மூணு இடம் சொன்னேன் ஆலங்குடி சொன்னேன் இப்போ மேதா தட்சிணாமூர்த்தின்னு மயிலாடுதுறையில் சொல்லியிருக்கேன் இப்போது இந்த திருக்காட்டுப்பள்ளியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கே ஒரு குரு இருக்கார் ஒரு விசேஷமான குரு திருவாலம்பொழிலுன்னு ரெட்ட குரு இருக்கக்கூடிய ஸ்தலம் இருக்குது ஆனால் கோயில் முன்ன பின்னே திறந்துருக்கிறதுனால உங்களுக்கு அதெல்லாம் சிரமம் இது ஏன் சொல்கிறேன்னா அந்தந்த வட்டாரக்காரர்களுக்கு உகந்ததாகத்தான் சொல்கிறேன் திருவல்லீஸ்வர சாமி பாடி மெட்ராஸ் பாடியில் லூக்காஸ் டிவிஎஸ்க்கு எதிர்த்தாப்பில் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது இந்த கோயில் இதுகளெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள் இந்த பிரீதியை குரு வியாழக்கிழமை குரு ஓர கிடைக்குமான்னு பாருங்கள் குரு ஓரையினா காலை ரொம்ப ஏழியராக இருக்கும் மத்தியானம் ஓரையில் கோவில் சாத்திடுவாங்க நைட்டுக்கும் அந்த மாதிரி தான் அதனால் குரு ஓர கிடைக்கல செவ்வாய் ஓரை அதுவும் கிடைக்கல உங்களுக்கு சூரிய ஓரை ஆனால் கூடிய வரை வியாழக்கிழமையாக பண்ணுங்கள் இல்லை ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்கள் குரு ஓரையில் நீங்கள் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும் இதுகளெல்லாம் பண்ணிங்கன்னால் நழுவி பாலில் விழுகும் இந்த குருவினுடைய பயிற்சி உங்களுக்கு எவ்வளவு அதி உன்னதமாக இருக்குங்கிறத இந்த பிரீதியை செஞ்சு நீங்கள் அனுபவித்து பாருங்கள் அம்பாள் அனுக்கிரகம்